வணக்கம் ஐயா. வாலை சித்தருக்கு வணக்கம், அகத்தியருக்கு வணக்கம். நாங்கள் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வரோம். எங்களுக்கு பிரச்சனையோடு தான் வந்தோம். அடுத்து என்ன வழின்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்தோடனே எனக்கு பெரிய வரம் ஒன்று கிடச்சிருக்கு. பெரிய வரம் கிடச்சிருக்கு. அது யாருக்குமே கிடைக்காத வரம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சித்தரே வந்து எனக்கு ரெண்டு பெண் குழந்த, வாழ்க்கையில் போராடி போராடி வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டே இருக்கேன். நிறைய தோல்வியெல்லாம் எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் இருந்தது. அப்போது சித்தர் வந்து மொத மொத எடுத்த உடனே பூஜை ஆரம்பித்ததுல இருந்தே எங்களுக்கு என் கண்ணுக்கு வந்து எல்லா தெய்வமுமே தெரிஞ்சாங்க. அடுத்து வந்து தியானத்தில் உட்கார்றப்போ வந்து ஒரு சித்தர் வந்தார். இந்த மாதிரி கவண்டைங்களா அந்த மாதிரி தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். இந்த இந்த இது அது தலையில் அப்படியே வச்சு ரொம்ப வயசானவர், நடக்க முடியாதவர், அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணார். ரெண்டாவது அகத்தியர் மாதிரியே தண்ணி அங்கே அந்த குளத்துல வந்து தண்ணி மோந்துட்டு வர மாதிரி வந்தார். உன் வாழ்க்கையில் நீ இழந்ததெல்லாம் நீ உனக்கு மீண்டும் கிடைக்கும், அது நீ நீ நினச்சதெல்லாம் நிறைவேறும், உனக்கு நீ உனக்கு நீ என்ன ஆசைப்பட்டியோ வாரிசும் கிடைக்கும், எல்லாமே நீ இழந்தது எல்லாமே உனக்கு வரப்போகுது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். அப்புறம் மறுபடியும் தானத்திலே இருந்தேன். அப்போது ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், ஒரு ஆண் குழந்தையும் ஒரு வேலும் என் கையில் கொடுத்தாரு. நான் அதை வாங்கிக்கிட்டேன். உண்மையிலே இங்கே வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன வழி அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்குங்க.
அகத்திய பெருமானுக்கும் பிரபஞ்ச மகா சபைக்கும் சிவமகா வாலை சித்தருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கோங்க. சரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அபரிதமான காட்சிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வரம் வரோன்னு சொல்றதையெல்லாம் அது உண்மைதான், வரம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியம் உங்களுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க. சரிங்க.
சபையோட தொடர்பில் இருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு கணவன் மனைவியும் விளக்க பொருத்தி வச்சுட்டு தவம் பண்ணுங்க. இந்த இதை இங்கே பார்த்து பிரபஞ்ச சபையை பார்த்து நாலு டு ஆறு, நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் பண்ணுங்க முதல்ல.
சரிங்க.
பிறகு பதினாலு நிமிஷமாக ஆக்கிக்கோங்க.
ம்.
பிறகு இருபத்தி நாலு நிமிஷமாக ஆக்கிக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க.
என்ன இது முதல்ல வந்து முடியல, ரொம்ப வேலை பழுது இருக்குன்னா இங்கே இந்த இந்த திசையை பார்த்து பன்னிரெண்டு தடவை சொல்லுங்க. வாலைச்சித்தன் திருப்படி போற்றி, அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி, சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி, அகத்திய பெருமகனார் திருவடிகள் போற்றி, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த திருவடி போற்றி, வாலை சித்த சபை திருவடி போற்றி அப்படின்னு மூணையும் எழுதி கொடுப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
அதை வாங்கி வச்சுக்கோங்க.
சரிங்க.
வாங்கி வச்சுட்டு அங்கேருந்து பண்ணுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கல இங்கே வாங்க. என்ன ஆமாம், அங்கங்கே சட்சமாக உங்கள் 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 பக்கத்தில் ஒட்டஞ்சத்திரம் தானே, பக்கத்தில் எங்கேயாச்சும் நடந்தால் அங்கே வாங்க.
கண்டிப்பாக வருவோங்கய்யா. ஒட்டன்சத்திரம். ஆ சரி.
வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வு தான் உங்களுக்கு நடந்திருக்கு. உயர்வாக பயணப்படுங்க. இறைவன் எல்லாரோடையும் இருப்பார். அவர் அது எது குலம் கோத்திரம் ஜாதி மதம் ஏற்றத்தாழ்வு இறக்கத்தாழ்வு அங்கே இங்கே அந்த எல்லை இந்த எல்லை எதுவும் தேவையில்லை. வந்த உடனே சபையை பற்றியே உங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்லி சொன்னாங்க, நாங்களே யார் வாரான்னே தெரியாது. நீங்கள் வந்து சாப்பிட்ற டயத்தையும் தாண்டி தான் வந்தீங்க.
ஆமாங்க.
ஆனால் உங்களை சரணாகதிக்கு உங்களுக்கு நீங்கள் நம்பி இருந்ததுக்கு, முழுசாக இந்த இடத்த நம்பினதுக்கு உங்களுக்கு அவங்க எந்த
நான் நம்பி தான் வந்தேன். வந்துட்டு நான் அவர்கிட்ட கேட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டேன்.
ம்
ஆனால் எனக்கு உள் உணர்வு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு தான் இருந்தது. இருந்தாலும் நான் அவர்கிட்ட எதையும் காட்டிக்காமல் அவங்கக்கிட்ட மற்ற விஷயங்கள்லாம் பேசிட்டு தான் இருந்தேன்.
ம்
ஆனால் ஒரு நம்பிக்கையால் எல்லாமே செய்ய முடியுங்கிறத நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன்.
சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சதுக்கு, எல்லாருக்கும் பகிர்ந்ததுக்கு எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
சரி.
என்ன இது வேறு இடம் மாதிரி துட்டை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து விளம்பரத்துக்கு பேச வைக்கக்கூடிய இடம் கிடையாது.
சரி.
இயல்பாக வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இதை பார்த்தா எல்லாருக்கும் அப்படி தான் தெரியும். ஆனால் அது இல்லை, அறிஞ்சவங்களுக்கு இது உண்மை அப்படிங்கிறது தெரியும். உயர்வாக பயணப்படுங்க.
ஆமாங்கய்யா. சூரிய பகவான் கூட நீங்கள் லாஸ்ட்டில் ஆசீர்வாதம் வாங்க சொன்னீங்கல்ல, அப்போ கூட வேலோட முருகன் சூரியன்லேருந்து வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. வேலும் தெரிஞ்சது.
ம்
தங்க வேல் மாதிரி இடையில வந்து ஒரு மரகத கல் வச்ச மாதிரி வேலும் தெரிஞ்சது.
ம் ம் ம்
எனக்கு சொல்லும் போதே எப்படியோ இருக்குது. ஆனால் இருந்தாலும் வாழ்க்கையிலேயே எப்படி வாழ போகிறோம்னு தெரியாமல் இருந்த எனக்கு ஒரு பெரிய வரமாக எனக்கு தெரியுது.
இந்த காட்சியே போதும் உங்களை வழி நடத்தி போயிடும் வாழ்க்கைக்கு. என்ன கஷ்ட நஷ்டங்கள் எல்லாருக்கும் வரும்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏற்றம் இறக்கங்கள் இழப்புகள் எல்லாமே வரும். அவமானங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள். அது இல்லாமல் ஒரு மனுஷன் மனுஷன் வந்து ஞானி ஆக முடியாது. உ உலகத்தை புரியணும்னா அவன் எல்லாரையும் விட கீழ்த்தரமாக வந்து வஞ்சிக்கப்படுவான். கீழ்த்தரமாக வந்து யோ அவன் வந்து எல்லார்ட்டையும் யாசகம் கூட பெறக்கூடிய நிலை வந்தாலும் வரலாம். அதெல்லாம் பற்றி கவலைப்படவே கூடாது. ஆனால் ஞானம் அடையிறது எந்த ஞானிகளும் வந்து கஷ்டப்படாமல் எந்த ஞானிகளையாச்சும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? எந்த ஞானிகளாச்சும் ஒரு கஷ்டப்படாமல் வந்துட்டார் பிறப்பில்னா ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க.
இல்லை.
அவங்க போன ஜென்மத்தில் அதை பண்ணிட்டாங்க. அது இறை அவதாரமாக வந்து பிறந்தவங்க. பிறந்த உடனே குழந்தைகள்லேருந்து ஞானிகளாக இருப்பாங்க. அதுக்கு சொல்லியிருக்கு, எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கு. இல்லை இங்கே பூலோகத்தில் வந்து மனுஷங்களாக பிறந்தவங்க ஒருத்தன் ஞானி ஆகன்னா புத்தருக்கு மேலேயா அகத்தியருக்கு மேலேயா எல்லா சித்தர்களும் வந்து எல்லா சித்தர்களும் எல்லா வேதனையும் பட்டு தான் ஞானிகள் ஆகியிருக்காங்க. எடுத்த உடனே ஞானி ஆகன்னா அவங்க வந்து அவதார புருஷர்களாக இருக்கணும், இல்லாட்டின்னா இறையோட அம்சமாக இருக்கணும். அப்படியே இருந்தாலும் ரா ராமபிரானை எடுத்துக்கலாம். வந்து என்ன கஷ்டப்பட்டார், அவர் இறைவன் தானே, வந்து பூமிக்கு வந்து அவருக்கு மேலே ஒரு கஷ்டம் உலகத்தில் யாரும் பட்டுருவாங்களா? ராமருக்கு மேலே நீங்கள் பட்டிருக்கீங்கன்னா இல்லை. ஏன்னா மனைவியை கூட அடுத்தவங்க வஞ்சிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்பவும் பொறுமை, அந்த சிரித்த முகம், அந்த விஷயங்கள், அமைதி, என்ன நிர்வாகத்திறன் எல்லாம் எப்படி யோசனை பண்ணணும், எப்படி படிபணிஞ்சு நிற்கணும், எப்படி தாய் தந்தையருக்கு கேட்கணும், எப்படி சகோதரர்கள்ட்ட நடந்துக்கிடணும், எப்படி அன்னை சிற்றன்னையாக இருந்தாலும் அவங்களுக்கும் என்ன அன்னைக்கு அன்னைக்கு மீதான மரியாதையை கொடுத்து அவங்க சொன்ன வாக்கை கேட்டு செஞ்சு போனது வச்சதுலேருந்து அதை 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 ஒரு பாடமாக எல்லாரும் எடுத்துக்கிடணும். என்ன எல்லாரும் கஷ்டம் வருதுன்னா ராமபிரானை நினச்சிக்கோங்க. இப்போ இங்கே சித்த சபையிலிருந்து தான் சொல்லுதோம், நமச்சிவாயங்கிற மந்திரத்தோட அகதீசாய நம்ம மந்திரத்தில் ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தையும் சேர்த்துக்க சேர்த்துக்கோங்க. நல்ல உயர்வாக உன்னதமாக உங்களை வழி நடத்தி போகும்.
சரி சரி.
போதுமா? இன்னும் வேறு எதுவும் கேட்கணுமா நீங்கள்?
இல்லைங்க சார், இல்லைங்க.
சரி, உங்களோட உங்களோட கா உங்களுக்கு கிடைச்ச காட்சிகள் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்படியும் இங்கே முடியுது, இப்படியும் இங்கே நடக்கு அப்படிங்கிறத வியப்பாக தான் இருக்குது எங்களுக்கு. ஓம் அகதீஷாய நமக. ஏன்னா வழி வழியாக பயணப்பட்ட சீடர்களுக்கு தெரிஞ்ச காட்சிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மொத வந்தன்னைக்கேவும். ஆ
நான் அந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தேன், கஷ்டப்பட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் கை கொடுப்பாருன்னு நினச்சேன்.
ம்
அந்த நம்பிக்கையோடு போராடிக்கிட்டே இருந்தேன்.
ம்
என்னோடய போராட்டம் நான் நிறுத்தவே இல்லை.
ம் அதே மாதிரி போராடுங்க. ஆ பார்க்கையில உங்களை பார்த்தா சும்மா விளையாட்டு பிள்ளை மாதிரி தான் தெரிஞ்சது. நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்கேன்னு யாருக்கும் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. இறைவன் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கக்கூடிய தைரியத்தில் கொடுக்காது. இதெல்லாம் பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச புண்ணியங்கள். நீங்கள் வந்து கடந்து வந்த பாதையெல்லாம் யார் ஆகாதவங்க, யார் வந்து நம்மளை வந்து கைவிடுவாங்க, யார் நம்மளை பார்த்து வஞ்சிக்காங்க, எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டே இல்லை, அது வந்து பெரிய பரிசு. இன்னும் எச்சரிக்கையாக இருப்பே எல்லா அவங்ககிட்ட. அதான் உங்களுக்கு பாடம். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு அனுகிரகங்கள் தொடர ஆரம்பிச்சிடும். கஷ்டத்தை பார்த்து பயப்படாதாங்க. வேஷம் போட்டு வாழக்கூடாது, பெருமைக்கு வாழக்கூடாது, அடுத்தவங்க உயர்வாக நினைக்கிறவங்க அதை கடன் வாங்கி செய்யக்கூடாது. அந்த பந்தான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயங்களை தூக்கி தூர போட்டுட்டு உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. எளிமையாக ட்ரெஸ் பண்ணுங்க, எளிமையான வாகனத்தில் பயணம் பண்ணுங்க, எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க, எளிமையாக பயணப்படுங்க, பிள்ளைகளையும் எளிமையாக வளங்க. அதான் இங்கே உள்ள உபதேசம். உயர்வை வளங்க. எல்லா ஜீவராசிகளையும் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு ஜீவகாருண்யம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த நிலையில் வள்ளலாரோட தன்மையில் எல்லா உயிர்களையும் உங்கள் உயிராக நினச்சி எல்லா மக்களையும் சொந்தக்காரங்களாக நண்பர்களாக நினச்சி, இப்போ இங்கே உள்ளவங்களாம் எங்களுக்கு சொந்தக்காரங்களா எங்கள் நண்பர்களாக கிடையாது. எந்தெந்த எல்லையிலையோ இருந்து வந்திருக்காங்க, பிரச்சனைகளோடு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட எதுவும் பா காசு வாங்கிட்டு நாங்கள் செய்தோமா? எதுவும் கிடையாது. என்ன சீடர்களை கண்டுபிடிக்கிற பணியில் தொடங்கிட்டு இருக்கோம். இன்னையிலேருந்து நீங்களும் சீடர்கள் தான், சபையோட சீடர்கள். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சபையோட முழு அனுக்கிரகம் கிடைக்கும். போயெல்லாம் வாழை தேவி படம் கொடுக்கும், வாங்கிட்டு போங்க. என்ன?
சரிங்க சார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரிங்க சார்.